الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. புகழ் அனைத்தும் ஏக வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. அவனின் வற்றா கருணையும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் இன்றைய மூன்றாவது நாள் தொழுகையை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்று நீடித்து நிலைக்க வேண்டும் என்று துவா செய்தவனாக, நேற்றைய உரையினுடைய தொடர்ச்சியான தலைப்பாகிய மறுமையிலே சில மனிதர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் என்ற தலைப்பின்களாக சில செய்திகளை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து அதனுடைய தொடர்ச்சியாக பொருளாதாரம் கொடுக்கப்பட்ட மனிதனுக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே கேட்கப்படக்கூடிய ஒரு முதல் கேள்வி என்னவென்றால், உன்னுடைய பொருளாதாரத்தை நீ எவ்வாறு சம்பாதித்தாய், அப்படி சம்பாதித்த அந்த பொருளாதாரத்தை நீ எவ்வாறு செலவு செய்தாய் என்ற ஒரு கேள்வி. பொதுவா இந்த உலகத்தில யார் கேட்டாலும் நாம் பதில் சொல்ல தேவையில்லை. இந்த பொருளாதாரத்தை எப்படி சம்பாதித்தாய் என்று நம்முடைய மனைவி கேட்டாலும் அந்த மனிதன் கூற மாட்டான். தான் பெற்ற தாய் தந்தையர் கேட்டாலும் சரி, பெற்ற பிள்ளைகள் கேட்டாலும் சரி, உனக்கு எவ்வளவுப்பா சம்பளம் அப்படின்னா இந்த உலகத்துல அந்த மனிதன் ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லிவிட்டு சென்று விடலாம். ஆனால் மறுமையிலே அல்லாஹ் தான் வழங்கிய பொருளாதாரத்தை பற்றி கேட்கக்கூடிய இரண்டு கேள்விகள், உன் பொருளாதாரத்தை நீ எவ்வாறு சம்பாதித்தாய், அதை நீ எவ்வாறு செலவு செய்தாய் என்ற கேள்விக்கு ஒவ்வொரு நபரும் பதில் கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அபூதர் அலி அவர்கள் இந்த பொருளாதாரம் குறித்து மக்களை அதிக அதிகமாக எச்சரிக்கை செய்பவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு மக்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், யார் உங்களில் பொன்னும் பொருளும் வெள்ளியும் தங்கமும் வைத்து அதை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யாமல் இருக்கிறீர்களே, அவர்களை அறிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு ஒரு சுப செய்தி, நற்செய்தி. என்னடா பொன்னும் பொருளும் தங்கமும் வெள்ளியும் வைத்து அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யாதவருக்கு என்ன நற்செய்தி? நாளை மறுமையிலே உங்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை காத்து கொண்டிருக்கின்றது என்ற இந்த நற்செய்தியை நீங்கள் அறிந்து உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியதிலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் செலவு செய்யுங்கள், அதற்கான உரிய ஜகாத்தை நீங்கள் கொடுத்து விடுங்கள், இல்லையேல் உங்களுக்கு மறுமையிலே துன்புறுத்தக்கூடிய வேதனை உண்டு என்று அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் அதிக அதிகமாக மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். பொதுவா இந்த உலகத்துல அல்லாஹ் ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கறான்னா என்ன காரணம் தெரியுமா? உங்களை அல்லாஹ் விரும்பி கொடுத்தது கிடையாது. இந்த உலகத்திலே எண்ணற்ற ஏழை மக்கள் இருக்கிறார்கள், உங்கள் வாயிலாக அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்த ஒரு கட்டமைப்பு தான் இந்த பொருளாதாரம். அது உங்களோட சோதனை. எவர் ஒருவர் அல்லாஹ் கொடுக்கின்ற இந்த பொருளாதாரத்தை அந்த பலவீனமான மக்களுக்கு கொடுக்காமல் தான் மட்டும் அனுபவித்து அதற்குரிய ஜக்காத்தை கொடுக்காமல் இந்த உலகத்தை விட்டு செல்கின்றானோ அவனுக்கு துன்புறுத்தும் வேதனை காத்து கொண்டு இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஆழமாக பதிவு செய்துள்ளார்கள், எச்சரித்துள்ளார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை சொல்லும் போது, சுவனத்திலே நான் எட்டி பார்த்தேன், அதிலே அதிகமானோர் ஏழைகளாக இருந்தார்கள். காரணம் என்ன? அவருக்குரிய இந்த உலகத்தை விட்டு பிரிந்த உடனே கேட்கப்படக்கூடிய கேள்விகள் இரண்டே இரண்டு தான். உன்னுடைய தொழுகை நீ எவ்வாறு தொழுதாய்? பொருளாதாரத்தை பத்தி கேள்வியே வராது. அதே போல நீ இந்த மார்க்கத்தை எவ்வாறு, இறைவனை எவ்வாறு வணங்கினாய்? அவருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன? நோன்பை எவ்வாறு நோற்றாய், உன்னுடைய தொழுகையை எவ்வாறு தொழுதாய்? பொருளாதாரத்தை பத்தி, ஜக்காத்தை பத்தி கேள்வி வராது. ஹஜ் செய்தையா என்ற கேள்விகள் அவருக்கு கிடையாது. ஏன்? அவர் பொருளாதாரம் கொடுக்கப்படாதவர். எந்த அளவுக்கு என்றால் ஒருபடி மேலாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஏழைகள் ஐநூறு வருடங்கள் ஆண்டுகளுக்கு முன்பாக சுவனம் நுழைந்து விடுவார்கள். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற கேள்வி மிக இலகுவானது, ரெண்டே கேள்விதான். அவர்கள் நமக்கு முன்பாக, பொருளாதாரம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு முன்பாக சுவனத்திலே நுழைந்து விடுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நம்மை பார்த்து அதிகமா எச்சரிக்கிறாங்க. பொருளாதாரம் கொடுக்கப்பட்டவர்களை பார்த்து எச்சரிக்கை செய்கிறாங்க. நாளை மறுமையிலே அல்லாஹ் ஒரு அடியானை அழைத்து கேள்வி கேட்பானாம். என்ன கேள்வி? அடியானே, உன்னிடத்திலே நான் அன்றைய தினம் யாசகம் கேட்டு வந்தேனே, எனக்கு நீ ஏன் யாசகம் தரவில்லை? உன்னிடத்திலே உணவை நாடி வந்தேனே, எனக்கு எதற்கு நீ உணவு வழங்கவில்லை? உன்னை நாடி நீர் கேட்டு வந்தேனே, தண்ணீர் கேட்டு வந்தேனே, எனக்கு ஏன் நீ தண்ணீர் வழங்கவில்லை? அந்த மனிதன் சொல்லுவானாம், படைத்த ரப்புல் ஆலமீனே, நீயோ தேவைகளற்றவன், உனக்கு என்ன தண்ணி தேவையா, உனக்கு உணவு தேவையா, உனக்கு பொருளாதாரம் தேவையா, நீ யாசகம் உனக்கு தேவையா என்று அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவான். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, இந்த மனிதன் வந்து உன்னிடத்திலே கேட்டான் அல்லவா, அந்த மனிதனுக்கு நீ செலவு செய்திருந்தால், அந்த மனிதனுக்கு நீ உணவு வழங்கியிருந்தால், அந்த மனிதனுக்கு நீ நீர் புகட்டியிருந்தால் இன்றைய தினத்திலே நீ என்னை கருணையோடு பார்த்திருக்கலாம், என்ன நீ இன்றைய தினத்துல பார்த்திருக்கலாம். மாறாக நீ செய்ததின் காரணமாக நீ புகக்கூடிய இடம் அந்த நரகம். அப்போ பொருளாதாரம் அல்லாஹ் கொடுத்து ஒரு மனிதர் நம்மிடத்திலே கேட்டு வந்தால் அவரை இல்லை என்று சொல்லி அனுப்பக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அபூதர் கிஃபாரி ரலி அதிக அதிகமாக இந்த பொருளாதாரத்தை பற்றிய கேள்விகளை கேட்டு மக்களுக்கு அதிகம் எச்சரிக்கை செய்பவர்களாக இருந்தார்கள். ஒரு முறை காபாவுடைய நிழலுக்கு கீழாக அல்லாஹ்வுடைய தூதர் அமர்ந்து கொண்டிருக்கும் போது அபூதர் அலி அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்க செல்கிறார்கள். சந்திக்க போகையில அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு அருகாமையில் நெருங்கும் போது அந்த காபாவுடைய இறைவன் மீது சத்தியமிட்டு சொல்கின்றேன், நஷ்டவாளிகள் அவர்கள், நஷ்டவாளிகள் அவர்கள், நஷ்டவாளிகள். அமர போன அபூதர் அலி அவங்க எந்திரிச்சு திருப்பி உட்கார முடியல. அல்லாஹ்வுடைய தூதரே, என் தாயும் என்னுடைய தந்தையும் உங்களுக்கு சமர்ப்பணம். இது அரபிகள் சொல்லக்கூடிய ஒரு வழக்கு. அப்படி சொல்லிட்டு யார் அந்த நஷ்டவாளிகள் அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு கூறுங்கள். இந்த உலகத்திலே அதிகம் செல்வம் படைத்தவன் அவர்கள் நல்வழியில் சம்பாதித்தவர்கள் சிலரை தவிர, உலகத்திலே யார் நஷ்டவாளிகள்னா அதிகம் செல்வம் படைத்தவன் அவன்தான் நஷ்டவாளி, அதிலே சிலரை தவிர, நல்வழியில் சம்பாதித்த சிலரை தவிர. அப்போ அதிகப்படியான நபர்கள் செல்வத்தை தவறான வழியிலே சம்பாதிக்கிறார்கள், ஹராமான வழியிலே அவருடைய சம்பாத்தியம் அமைகின்றது, அவர்கள் தான் நஷ்டவாளிகள் என்று கூறிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய கைகளை நீட்டி வலப்புறம் இடப்புறம் மேல்புறம் கீழ்ப்புறம் என்று சைகை செய்துவிட்டு கூறுகிறார்கள், இவ்வளவு நன்மையான காரியங்கள் எல்லாம் இருக்கின்றது, ஆனால் அதை செய்பவர்கள் மிகவும் குறைவானவர்கள். பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு அந்த பொருளாதாரத்தின் மூலமாக நன்மையான காரியங்கள் செய்யக்கூடிய மனிதர்கள் மிக மிக குறைவு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிய செய்தியை பார்க்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக நேற்றைய உரையில கூறணுமே, அந்த மனிதனுக்கு ஆடு மாடு ஒட்டகம் வழங்கப்பட்டு அதற்குரிய ஜக்காத்தை கொடுக்காதவனுக்கு அது கொம்புகள் கொடுக்கப்பட்டு நல்ல முந்தி இருந்ததை விட திடகாத்திரமாக வந்து அந்த மனிதனை முட்டும் மிதிக்கும். முந்தியது போய் கடைசியாக வந்தது போனது திருப்பி முதலிலிருந்து அந்த மிருகம் வந்து அவனை மிதிக்கும். அந்த ஆடு மாடு முதல்ல இருந்து வந்து மிதிக்குமா. இப்படி அந்த மனிதனுக்கு அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே அந்த கேள்வி கேட்கக்கூடிய அந்த சன்னிதானத்திலே அந்த வேதனைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். எத்தனை ஆண்டு? ஒரு நாள் கேள்வியே கிட்டத்தட்ட இந்த துன்யாவுடைய ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு நிகரானது. அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே அவனுக்கு அந்த துன்புறுத்தக்கூடிய வேதனை கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஆழமா எச்சரிக்கை செய்த செய்தியை அபூதர் அலி அதிக அதிகமாக மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறாங்க. நாளை மறுமையிலே இன்னொரு வகையான தண்டனை அந்த மக்களுக்கு மத்தியிலே, இது நரகத்துல கொடுக்கிற தண்டனை இல்ல, நல்லா விளங்கிக்கிறணும். அந்த கேள்வி நாளிலே அந்த மனிதன் அந்த தண்டனையை சுவைத்துக் கொண்டிருப்பான். என்ன தண்டனை? நரகத்திலே சூடாக்கப்பட்ட கல் அவனுடைய உடம்பிலே ஒரு பகுதியிலே வைக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் நாளை மறுமையிலே அந்த பொருளாதாரத்தை யார் அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்திற்கு ஜக்காத்து கொடுக்காமல் இந்த உலகத்திலே அதை பதுக்கி வைத்தானோ அவனுக்குரிய தண்டனை. கல்ல என்ன செய்வான் அல்லாஹ்? நரகத்துல சூடேற்ற சொல்லுவான். சூடேற்றப்பட்ட அந்த கல் அந்த மனிதனுடைய மார்பினுடைய காம்பு பகுதியிலே வைக்கப்படும். மார்பு பகுதியினுடைய காம்பிலே அந்த சூடேற்றப்பட்ட கல் அல்லாஹ் வைப்பான். இதெல்லாம் நடக்கக்கூடியது மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது நடக்கக்கூடியது, நரகத்தில் நடக்கிறது கிடையாது. வைத்த மறுகணம் அந்த கல் அவனுடைய உடம்பிலே ஊடுருவி அவனுடைய தோள் புஜத்தினுடைய எலும்புகள் வழியாக வெளியேறுமா. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதை விட கேவலம் என்ன யோசிச்சு பாருங்க. பொருளாதாரத்தை ஜக்காத்தை பதுக்கியவனுடைய நிலைமை. பின்பு அதே கல் சூடேற்றப்பட்டு அவனுடைய தோள் புஜத்திலே வைக்கப்படும். அப்படியே அதன் வழியாக ஊடுருவி அவனுடைய மார்பு பகுதியில் உள்ள காம்பின் வழியாக அது வெளியே வழிந்து ஓடும். அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்றாங்க, எவன் ஜக்காத்தை கொடுக்காமல் இந்த உலகத்திலே மறைத்து வாழ்ந்தானோ அவனுக்குரிய தண்டனை. அடுத்து அல்லாஹ் சூரா தௌபாவுடைய முப்பத்தி நாலாவது வசனத்திலே ரொம்ப எச்சரிக்கை செய்கின்றான். மனிதே, மனிதா, உனக்கு நான் வழங்கிய நீ சம்பாதித்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வின் பாதையிலே செலவிடாமல் கஞ்சத்தனம் செய்வோர் அதை நன்மை என்று கருத வேண்டாம். எவன் அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை, மூன்றாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி எண்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் வழங்கிய பொருளாதாரத்தை கஞ்சத்தனம் செய்ய வேண்டாம், மாறாக அது அவருக்கு கேடுதான். எவன் அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை கஞ்சத்தனம் செஞ்சு வைக்கிறானோ அது அவனுக்கு நல்லதுன்னு நினைக்க வேணாம், அது கேடு. நாளை மறுமையிலே அது அவனுடைய கழுத்தை நெரிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மிக ஆழமா எச்சரிக்கை செய்கிறாங்க. கழுத்தை நெரிக்குன்னா கழுத்தை நெரிக்கக்கூடிய பாம்புகளாக அந்த இது மாற்றப்படும். அவன் சம்பாதித்த பொருளாதாரம், அவன் சம்பாதித்த வெள்ளி தங்கம், அவன் சம்பாதித்த நிலபலம் அனைத்தும் நச்சு விஷமுடைய பாம்பாக மாற்றப்பட்டு அவனுடைய தோளிலே, அவனுடைய தோள் புஜத்திலே வழங்க அனுபவிக்கப்படும். எப்படி இருக்குமாம்? அது கருநிறமுடைய பாம்பு.
அதனுடைய தலையிலே இரண்டு புள்ளிகள் காணப்படும். அது அந்த மனிதனுடைய தாடையை கவ்வி பிடித்து கொத்தி கொண்டு சொல்லுமாம், அல அன்சுக், நான் தான் உன்னுடைய செல்வம், அன மாலுக், நான் தான் உன்னுடைய கஜானா. இந்த உலகத்திலே நீ என்னை சதக்கா கொடுக்காம ஜக்காத்து கொடுக்காம அனுபவித்து சேர்த்து வைத்து ஒழித்தாய் அல்லவா, நான் தான் உன்னுடைய கருவூலம் என்று அந்த மனிதனை அந்த பாம்பு தீண்டிக் கொண்டே இருக்குமாம். கில்லட்டு பாம்பு. எப்படி இந்த உலகத்துல எவன் தர்மத்தை ஜக்காத்தை கொடுக்காமல் அந்த பொருளாதாரத்தை பதுக்கினானோ அவனுக்குரிய தண்டனை. கூடுதலா இன்னொரு செய்தியிலே சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர், அந்த மனிதன் சேர்த்து வைத்த அந்த பொருளாதாரம் அனைத்தும் மிக பிரம்மாண்டமான பாம்பாக மாறி அந்த மனிதனை அந்த நாளிலே துரத்தி கொண்டே செல்லும். ஓடுவானா அந்த மனிதன். இதெல்லாம் நடக்கக்கூடியது நரகத்தில் கிடையாது. அந்த கேள்வி விசாரணை நடக்கக்கூடிய அந்த சன்னிதானத்திலே அந்த பாம்பு அவனை துரத்துமாம். ஒரு கட்டத்திலே அந்த மனிதன் ஓடி ஒளிய முடியாது, ஓடி எங்கேயும் ஒளிய முடியாத அளவுக்கு அந்த மனிதன் சிக்கிக் கொள்வான். இறுதியிலே அந்த பாம்பினுடைய வாய் பகுதியிலே அவனுடைய கையை விடுவானாம். அந்த பாம்பு ஒட்டகம் எப்படி ஒரு மனிதனுடைய கையை கவ்வுமோ அதே போன்று அந்த பாம்பு அந்த மனிதனுடைய கையை கவ்வி பிடித்து இழுக்குமாம். இழுத்து அவனை கொத்திக் கொண்டே இருக்குமாம். இதுதான் நீ சம்பாதித்து வைத்த செல்வம், இதுதான் நீ சம்பாதித்து வைத்த செல் சொத்துக்கள், இதுதான் நீ பதுக்கிய வெள்ளிகள் என்று அந்த பாம்பு அவனை துரத்தி துரத்தி அந்த தினத்திலே விரட்டி விரட்டி கொத்துமா. அப்போ நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை இந்த உலகத்துல சரியாக எண்ணி நீதமாக ஜக்காத்து கொடுக்கலாம் நம்ம தப்பு சொல்றோம்னு நினைச்சிடக்கூடாது. மாறாக அது மிக கேவலத்திலும் கேவலம். அந்த நாளிலே உன்னுடைய தந்தை இருப்பார், உன்னுடைய தாயார் இருப்பாங்க, நீ பெற்ற பிள்ளைகள் இருக்கும், உன்னுடைய மனைவி இருக்கும், உன்னுடைய ரத்த சொந்த பந்தங்கள் இருக்கும். இவர்களுக்கு மத்தியிலே ஐம்பதாயிரம் ஆண்டுகள் அவனுடைய விசாரணை முடியும் வரைக்கும் அந்த வேதனையை சுவைத்துக் கொண்டே இருக்கணும். அதனுடைய முடிவு என்னன்னு தெரியாது. முடிந்த பிறகு அவன் நல்ல மனிதனாக இருந்தால் சுவனம் சென்று விடுவான். ஒருவேளை அல்லாஹ் கருணையால் அவன் சுவனம் சென்றால் சென்று விடலாம். இல்ல அவன் நரக நரக பாதாள குழியிலே அந்த மனிதன் தள்ளப்படுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஆழமா எச்சரிக்கிறான். சூரா தௌபாவுடைய முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல அல்லாஹ் நேரடியாக எச்சரிக்கை செய்கின்றான். அல்லாஹ் வழங்கிய பொருளாதாரத்தை யார் கஞ்சத்தனம் செய்து பொருளையும் வெள்ளியும் தங்கத்தையும் பதுக்கி வைக்கின்றானோ அவர்களுக்கு கேடுதான். நிச்சயமாக நாளை மறுமையிலே அது அவருடைய விழாப்புறங்களிலே சூடேற்றப்பட்டு அவர்களுக்கு சூடு வைக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து அபூ ஹுரைரா ரலி இதை கூடுதலாக அறிவிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை வெள்ளியையும் தங்கத்தையும் பதுக்கி இந்த உலகத்திலே வைத்து அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவிடாத மனிதனுக்கு நாளை மறுமையிலே அவனுடைய நெற்றி பகுதி விலா பகுதி, அவனுடைய முதுகு பகுதி, அனைத்து பகுதிகளிலும் இரும்பாலான பாலத்தை கொண்டு சூடு வைக்கப்படும். அந்த சூடு ஆறியவுடன் மறுபடியும் அல்லாஹ் அந்த கம்பியை பழுக்க காய்ச்சி வைத்து அந்த இரும்பு பாலத்தை காய்ச்சி திருப்பியும் சூடு போட்டுக் கொண்டே இருப்பானாம். இது எத்தனை ஆண்டு காலம் நடக்குமாம்? கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஆண்டுகள் நடந்து கொண்டு இருக்கும். அந்த மனிதனுடைய விசாரணை இன்னும் ரெண்டு நாள் அல்லாஹ் நீட்டிச்சான்னு வச்சுக்கோங்களேன், நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு லட்சம் வருடம் ஆகிவிடும். அப்போ அந்த நாளிலே அவன் அந்த தினத்திலும் அந்த தண்டனையை சுவைத்துக் கொண்டே இருக்கணும். ஆக இந்த உலகத்தில் வாழும்போது அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை வைத்து அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான், அல்லாஹ் என்னை பெருமைப்படுத்துவதற்காக, அல்லாஹ் நான் கேட்ட துவாவிற்காக அங்கீகரித்து விட்டான் என்ற எண்ணம் யாருடைய உள்ளத்திலும் வந்துவிடக் கூடாது. மாறாக அவன் கொடுத்த பொருளாதாரம் உங்களை சோதிப்பதற்காக தவிர வேறில்லை. அந்த பொருளாதாரத்தை யார் சரியான முறையிலே, யார் நல்ல வழியிலே, யார் நேர்மையான வழியிலே, யார் ஹலாலான வழியிலே சம்பாதித்து அதை சரியான முறையிலே கணக்கிட்டு அதற்கான ஜக்காத்தை யார் இந்த உலகத்திலே வழங்கி விடுவாரோ நாளை மறுமையிலே எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் அல்லாஹ்விடத்திலே சிறந்த நற்கூலி பெற்றவர்களாக அவர்கள் சுவனம் நுழைய முடியும் என்று உங்களுக்கும் எனக்கும் உபதேசித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.